ஓ, ஜஸ்டினிடம் ஒரு சிறிய பாட்டில் ஜெல்லி உள்ளது. அது மிகவும் சிறியது. மேலும் மெலிசாவிடம் நடுத்தர அளவிலான பாட்டில் உள்ளது. ஜெல்லி ஏற்கனவே பாட்டிலில் இருந்து வெளியே வருகிறது.
ஆனால் மூடி எல்லாவற்றிலும் அதிர்ஷ்டசாலி. அவன்கிட்ட ஒரு பெரிய பாட்டில் இருக்கிறது. ஓ ஓ ஆம், வாவ். ஜஸ்டினுடன் தொடங்கலாம். சரி, இதை பரிசோதிப்போம். ஜெல்லிய பிழியுங்கள். ஓ, ருசியானது. மிகவும் சுவையாக இருக்கிறது. கொஞ்சம் கூட முயற்சி செய். எனக்கு பிடிக்கும். ஆனால் அது முடிந்து விட்டது. ஆ, மெலிசா, கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்க முடியுமா? ஹே, இல்லை ஜஸ்டின், நான் என் ஜெல்லியை எனக்காகவே சாப்பிடுவேன்.
அதை ருசித்து பார்ப்போம். வாவ்!
இது ருசியாக இருக்கிறது. இது முற்றிலும் அற்புதமாக இருக்கிறது. எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. சாப்பிட சாப்ஸ்டிக்ஸ் பயன்படுத்துவோம்.
அடடா, அது இன்னும் வசதியாக இருக்கிறது.
நான் சாப்பிடக்கூடிய குச்சிகளால் சாப்பிட முடியும். அழுக்காகும் கவலை இல்லை. இது அருமை.
ம்ம்.
யம் யம். காத்திரு, இது கடைசி துண்டா?
ஓ,
இல்ல,
எனக்கு போதுமான அளவு கிடைக்கல. ஆனா வூடிக்கு பெரிய பாட்டில் இருக்கு. ஓ, இது எனக்கே மட்டும், நான் பகிர்ந்து கொடுக்க மாட்டேன். முயற்சிப்போம். ருசியா இருக்கு. அதை பிழிந்து எடுக்கிறேன். வாருங்க. ஓ, என்ன ஒரு சக்தி வாய்ந்த பாட்டில்! ஜெல்லிய பிழிஞ்சு எடுக்க முடியாதா? சரி, ஓ தரில் எந்திரத்தை இயக்குவோம். போறேன். இவ்வாறு நான் பாட்டிலில் குழாய்களை நுழைத்து முயற்சிக்கலாம். ஓ மெலிசா, உன்னிடமிருந்து ஒரு பாட்டில் கடன் வாங்குகிறேன். இப்போது ஜெல்லியை எளிதாக முயற்சிக்கலாம். பல குழாய்களில் இருந்து அதை பாருங்கள். எம் எம். ஓ, நாங்களும் கொஞ்சம் வேண்டும், தயவு செய்து. சரி நண்பர்களே, அதை எடுத்துக் கொள்ளுங்கள். ஜெல்லியை சாப்பிட புதிய வழியை நான் கண்டுபிடித்தேன். ஜெல்லியுடன் மார்ஷ்மெல்லோ ஸ்கியூவர்களை தெளித்து, இதோ உங்களுக்காக. உங்கள் உணவை அனுபவிக்கவும்.
இந்த முறை என்ன இருக்கிறது? ஓ, என்ன ஒரு சிறிய பீட்சா துண்டு. அதை கிட்டத்தட்ட பார்க்க முடியாது. ஜஸ்டினிடம் நடுத்தர அளவிலான பீட்சா இருக்கிறது. ருசியாக இருக்கிறது. ஆனால் மெலிசாவிடம் பெரிய பீட்சா துண்டு இருக்கிறது. அதை பாருங்கள். வாவ், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. அதை சாப்பிட காத்திருக்க முடியவில்லை. ஆனால் முதலில் வூடியுடன் தொடங்குவோம். இங்கிருந்து வெளியேறுங்கள் நண்பர்களே, தொடருங்கள்.
நிச்சயமா அது எனக்கு மைக்ரோஃபோன் வந்து உட்பொதிக்கப்பட்ட சிறப்பு கண்ணாடிகள் தேவை. ஸோ இதை போய் சுற்றிப்போம். மோசமா இல்ல. ஆனா வந்து நான் ஒரு காடுவாசி அல்ல. நான் முறையா சாப்பிட போறேன். மேசையில ஒரு நாப்கினை வைப்பேன். ஒரு முள் மற்றும் கத்தியை எடுப்பேன். இப்பத்தி நான் எல்லாத்தையும் சாப்பிட முடியும். அற்புதம். அப்படியே.
சுவையானது. சரி, அதுதான் விருந்து. அடுத்தவர் யார்? இப்போது என் முறை. இதை பரிசோதிப்போம். ஓ, காத்திருங்கள். என்ன, இது உறைந்திருக்கிறதா? அது சரியாகாது. நான் இதை சூடுபடுத்த வேண்டும். எனக்கு ஒரு இரும்பு இருக்கிறது. அதை சாட்சி மின்யலாம். இப்பொழுது சீஸ் நீள்கிறது. சுவையான. ஏய், இது மீண்டும் உறைந்து விட்டதா? அதை சூடுபடுத்துவோம். காற்று இல்ல, பீட்சா. அது சிக்கி இருக்கிறது.
இப்போ எப்படி அதை உரிக்க வேண்டும்? இது வேலை செய்யவில்லை. வாங்க, அதை பிளாக் அவுட் செய்யுங்கள்.
நன்றி மெலிசா. ஓ இல்ல, என் பீட்சா அது கருகிவிட்டது. இல்ல. சரி, இப்போது என் முறை. இந்த துண்டு மிகவும் பெரியது. அதை எப்படி சாப்பிடுவது?
எனக்கே தெரியவில்லை. ஹூம், ஹே, அது என் பீட்சா. வூடி, விடு.
அதை மடிக்க முயற்சிப்போம். மெலிசாவுக்கு எப்படி பழிவாங்கலாம்? ஓஹா, இதோ உனக்கு. காத்திரு. இல்ல, என்ன நடந்தது? விளக்குகளை ஏற்று. நண்பர்களே, உதவுங்கள். நான் இங்கே சிக்கியிருக்கிறேன்.
ஹே, சரி, இப்போது நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அது சுவையாக இருக்கிறது. வாவ், அவை M&M's. வுட்டிக்கு ஒரு சிறிய பாக்கெட் இருக்கிறது. ஆனால் மெலிசாவுக்கு இங்கே ஒரு பெரிய அளவு இருக்கிறது. ஜஸ்டினுக்கு எல்லாவற்றிலும் பெரியது கிடைத்தது. ஒரு பெரிய பக்கெட்.
ஆனால் புடியுடன் தொடங்கலாம். போபுடி. சரி, இத முயற்சிப்போம். இது ஒரு கரண்டி. இது சுவையாக இருக்கிறது.
சுவையாக இருக்கிறது. காத்திருங்கள், எனக்கு இன்னும் வேண்டும். முடிஞ்சு விட்டதா? என்ன ஒரு வருத்தம்.
ஓ, இன்னும் ஒன்று இருக்கிறது. கீழே ஒரு மிட்டாய் மட்டுமே உள்ளது. அதை எடுக்க முயற்சிப்போம், வாருங்கள்.
ஐயோ, சரி, அடுத்ததுக்கு போகலாமே நினைக்கிறேன்.
இப்போ என் முறை. இதை பரிசோதிப்போம். சுவையாக இருக்கிறது. ஆனால் ஒரு ஸ்பூன் மட்டும் கொண்டு சாப்பிடுவது சலிப்பாக இருக்கிறது. நான் ஒரே நேரத்துல 10 ஸ்பூன்களை பயன்படுத்துவேன். இது வேகமாகவும் சுவையாகவும் இருக்கும். ஓ, இது மிக சுவையாக இருக்கும். எவ்வளவு சுவையாக இருக்கிறது இல்லையா? சுவை மிகவும் நல்லது. காத்திரு. ஓப்ஸ், எதுவும் மீதமில்லைதானா? சரி, எனக்கு இதுவே போதும் என நினைக்கிறேன்.
போங்க ஜஸ்டின். ஆம், இது என் முறை. சரி உட்டி, எனக்கு உதவுங்கள். பக்கெட்டை தூக்கி எல்லா மிட்டாய்களையும் என் வாயில் ஊற்றுங்கள். வாங்க, நான் தயார்.
ஓ இல்ல, நிறுத்து, காத்திரு. அதுதான் எல்லாமா? எதுவும் என் வாயில் போகவில்லை. ஆனால் மிட்டாய் சிதறியது. ஏய், காத்திரு. என்ன? யார் விளக்குகளை அணைத்தது?
வூடி மீண்டும் ஒரு சிறிய கேன் வெடிக்கும் கிராமலுடன் இருக்கிறார். வாவ், ஒரு கேன் உள்ளே சிறிய பட்டாசுகள். ஆனால் மெலிசாவுக்கு ஏற்கனவே பெரிய பகுதி உள்ளது. ஓ ஆம், ஜஸ்டினுக்கு மீண்டும் பெரிய பகுதி கிடைத்தது. நீங்கள் அதிர்ஷ்டசாலி. ஆனால் வூடி முதலில் தொடங்குவார்.
சரி, கொஞ்சம் வாங்கலாம். ஆம்.
என் நாக்கில் நேராக. ஓ, அது ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் நண்பர்களே. ஆனால் எனக்கு அது பிடிக்கும். ஓ, நான் இன்னும் வேண்டும். ஆனால் இன்னும் இல்லை. ஆஃப் மெலிசா, நீ அடுத்தவர். அருமை. அப்போ அது எனது முறை. கொஞ்சம் முயற்சிப்போம். ஓ, இது உற்சாகமாக இருக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டும். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. அற்புதம். எனக்கு இன்னும் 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 வேண்டும். ஓ ஆம், போதுமா?
காய்ஸ், நின்று விடுங்கள். ஆ, ஓ, காத்திருங்கள். இனி எதுவும் இல்லையா?
ஹூ. சரி ஜஸ்டின், தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆமாம் பேபி, முதல்ல நான் அதை எனக்கு முயற்சிக்கிறேன். நீங்க தயாரா? நான் அதையெல்லாம் ஒரே நேரத்துல என் வாயில ஊத்த போறேன். சரி. ஓ, அது ருசியா இருக்குது. ஆ, ஓ இல்ல, நிறுத்துங்கள். ஜஸ்டின், நீங்க இருக்கீங்களா? ஆ, எனக்கு மின்சாரம் தாக்கியது. அவர் சரியா இருக்கிறார் என்று நம்புறேன். ஓ நேதன், உன்னிடம் என்ன இருக்கிறது? ஒரு சிறிய பக்கெட் மால்டீசர்ஸ். எவ்வளவு சிறியது! அப்போ பெண்களிடம் என்ன இருக்கிறது பார்ப்போம். குளோரியா, உன்னிடம் நடுத்தர அளவிலான பக்கெட் இருக்கிறது மற்றும் டினாவிடம் பெரிய பக்கெட் மால்டீசர்ஸ் இருக்கிறது. வாவ், அவள் இதையெல்லாம் தனியாக எப்படி சாப்பிட முடியும்? சரி, முதலில் நேற்றுடன் தொடங்குவோம். சரி, இதை முயற்சிப்போம். அவை மிகவும் சிறியதாக உள்ளன.
விஷயம் சுவையாக இருக்கின்ற. என் மகிழ்ச்சியை நீட்டிக்க ஒன்றை ஒன்றாக சாப்பிடுவேன். சீக்கிரம் நேட் வா. நான் ஏன் அவசரப்பட வேண்டும்?
நேட் கையில் இருக்கும் மால்டீசர்களை வெடிக்க விடுவோம். அது நல்லது. எனக்கு இன்னும் வேண்டும். ஏய், என் மால்டீசர்கள் எங்கே?
அவற்றையெல்லாம் யார் எடுத்தார்கள்? அது டினாவா? ஹூம், இல்ல.
சரி, அது குளோரியா தானா? இல்லை. சரி, அப்போ தொடர்வோம். அருமை, இதை பரிசோதிப்போம். எனக்கு மிகவும் பசிக்கிறது.
இது ருசியா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு. சரி, எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் ஒரு சமையல்காரராக வேடமிட்டு மால்டீசர்ஸ் கொண்டு ஒரு அற்புதமான உணவை தயாரிக்கிறேன். மால்டீசர்ஸை ஒரு பால் பாத்திரத்துல சேர்த்து அவற்றை கலந்து விடுகிறேன்.
அதை நன்றாக கலக்கி ஒரு குவளைக்கு ஊற்றப் போகிறேன். அந்த அழகான குவளை பாருங்கள். நான் ஒரு சூடான கோகோவை ரசிக்கப் போகிறேன்.
ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. அது ஒரு சிறந்த யோசனை. ஆனால் இப்போது என் முறை, அதை முயற்சிப்போம். இந்த மால்டீசர்கள் பெரியதாகவும் மிகவும் சுவையாகவும் உள்ளன.
ஜீனா, தயவு செய்து என்னுடன் பகிர்ந்து கொள்வாயா? டீனா, நான் கெஞ்சுகிறேன், தயவு செய்து. நிச்சயமாக எடுத்துக்கொள். முடியாது, அது எனது. நான் பகிர்ந்து கொள்வதில்லை. அது ஒரு ஜோக்.
ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. குளோரியா, டினாவை ஏமாத்துவான். நீ எப்படி இருக்கியா? நான் ஒரு அற்புதமான திட்டத்தை உருவாக்கிவிட்டேன். மிகவும் சரி. மறையும் மந்திரம். அருமை. நான் ஏற்கனவே மேசையின் கீழ் இருக்கிறேன். நாம் ஒரு செயின்சா எடுத்துக்கொண்டு டினாவின் பெரிய மால்டிசர்ஸ் வாளியின் வடிவத்தில் ஒரு துளை வெட்டுவோம். இப்போது அதுக்கு முன் ஒரு கிண்ணம் வைக்கிறோம் மற்றும் மால்டிசர்ஸ் கூட்டம் தாக்குவதற்காக காத்திருக்கிறோம்.
ஓ ஆம், இது வேலை செய்தது. இது குளிர்ச்சியாக இருந்தது.
இங்கே நிறைய இனிப்பு இருக்கிறது. குளோரியா, இது வேலை செய்தது. உன் உணவை அனுபவிக்க.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டும். காத்திரு, மால்டீசர்கள் எங்கே?
நீ எல்லாத்தையும் சாப்பிட்டியா? எப்படி முடிஞ்சது உனக்கு? இப்போ உன்னை பிடிக்கிறேன். என்கிட்ட இருந்து ஓடாத. எங்க வீடியோ பிடிச்சதா? அப்படியானா அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்க சேனலுக்கு சந்தாதாரர் ஆகுங்க. அப்புறம்.